ஹாய் கைஸ், ஆன்லைனில் நீங்கள் லேங்குவேஜ் லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரீயான ஒரு பெஸ்ட் வெப்சைட் வந்து லோசென்ஸ். ஸோ இந்த வெப்சைட்டை பேர் வந்து பார்த்துக்கொள்ளுங்க, LOECSEN. So இந்த வெப்சைட்டில் லிங்க் தேவைன்னு ஒரு சொன்னால் ஒஃபிஷியல் லிங்க் நீங்கள் லேங்குவேஜ்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பர்சனலாக அதை டிஎம் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வேயில் இதை லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த லேங்குவேஜஸை பாருங்கள், popular language English, French, German, Italian, Korean, Portuguese அப்படியும் லேர்ன் பண்ணலாம். அதே மாதிரி யூரோப், அமெரிக்காவில் இருக்கிற கண்ட்ரிஸில் உள்ள லேங்குவேஜஸும் நீங்கள் இங்கே லேர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ஆஃப்ரிக்கா அண்ட் மிடில் ஈஸ்டில் இருக்கிற அரபிக், அதே மாதிரி ஹெப்யூ, இது டர்க்கிஸ், இதுவும் நீங்கள் லேர்ன் பண்ணலாம். அதே மாதிரி Asian language Bengali, Hindi, so Japanese இதுவும் நீங்கள் லேர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ரீஜன் வைஸாக அதுவாகவும் நீங்கள் லேர்ன் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஹிந்தி லேர்ன் பண்ணுறோன்னா இதை கிளிக் பண்ணதுமே இங்கே நீங்கள் ஸ்டார்ட் the course கொடுத்ததும் இங்கே வந்து பாருங்கள், இதுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறையில் இப்போ கேம்ஸாக நீங்கள் இதை இது பண்ணி கொள்ளலாம். ஒவ்வொரு கேம் டைப்லேயும் லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு ஒரு சொன்னால் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ குட் பைன்னா என்னென்னு கேட்டோன்னா இது வந்து அதை ஹிந்தியில் சொல்லும். குட் ஈவினிங்க்கு என்ன கேட்டோன்னா அது ஹிந்தியில் சொல்லும். அதே மாதிரி எஸ்ஸுக்கு என்ன, நோக்கு என்ன, ப்ளீஸுக்கு என்ன, எல்லாமே தேங்க்ஸுக்கு என்ன, இதெல்லாமே பேசிக்கான ஒரு கான்செப்ட். ஓகே, இப்படி வந்து நிறைய ஆப்ஷன்கள் இருக்குது. இதை வச்சு நீங்கள் டெய்லி சரியான ஷெட்யூல் போட்டு லேர்ன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸை தரும். ஓகேயா? ஸோ இது வந்து நீங்கள் எந்த வகையில் இதை சரியாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட லாங்குவேஜ் ஸ்கில்லை கூட்டிக் கொள்கிறீங்களோ அந்த வகையில் நீங்கள் குயிக்காக லேர்ன் பண்ணி கொள்ளலாம். ஸோ தேவையானாக்கள் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வெப்சைட் லிங்க் தேவைன்னு ஒரு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், லாங்குவேஜ்னு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அண்ட் வந்து இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு வெல்த் ஃபியூச்சர் அகாடமின்னு கூகுளில் சர்ச் பண்ணி எங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வரும். சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Okay, thank you.